தம்பி, உனக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னு தெரியுமா தெரியாதா? நான் ஒருத்தனா நின்று இந்த கேட்டை திறக்கணும், அவ்வளோதானே? மந்திரியாரே, இவனுக்கு சரியாக புரியவில்லை என்று நினைக்கிறேன். சரி, என்னென்ன டீட்டெயில சொல்லுங்க. அதாவது தம்பி, நம்ம அரசர் ஒரு போட்டி அறிவிச்சிருக்கிறாரு. அந்த போட்டிப்படி நீ ஜெயிச்சிட்டா இந்த நாட்டில் ஒரு பகுதி உனக்கு ஃப்ரீயாக தந்துடுவாரு. அதுக்கு நீ தான் ராஜா. அதாவது இதில் ரெண்டு நிபந்தனை இருக்கு தம்பி. மொதல் கண்டிஷன் என்னன்னா, உன் கையை மட்டும் வச்சு தான் இந்த கதவை திறக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒருவேளை உன்னால் திறக்க முடியலன்னா உன்னோட கையை வெட்டிடுவோம் நாங்கள். என்ன நன்றாக புரிந்ததா? எனக்கு நன்றாக புரிகிறது அரசரே, இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். தம்பி, உனக்கு கையு மேல ஆசை இல்லையாடா? எதுக்கு நாங்க இப்படி சொல்றோம்னா, நிறைய பேர் இந்த போட்டிக்கு வந்தாங்க, ஒருத்தர் கூட ஜெயிக்கல. அதனால யோசிச்சு நீ முடிவெடு. தம்பி, இது உன் வாழ்க்கை பிரச்சனை தம்பி. பார்க்க கொஞ்சம் இளமையா இருக்க, இனிமேல் தான் கல்யாணம்லாம் ஆகணும், பார்த்துக்கோ. அரசே, எனக்கு இந்த போட்டியும் நல்லா புரியுது. யோசிச்சு பாருங்க, இந்த போட்டியில நான் ஜெயிச்சா உங்களை மாதிரி நானும் ஒரு அரசன். இல்லை தோத்தா கை தானே போகும், என் உயிர் கிடையாதே. அமைச்சரே, பையன் எல்லாவற்றுக்கும் தயாராகவும் நிதானமாகவும் தான் இருக்கிறான். கோட்டையின் அருகே கொண்டு போய் விடுங்கள். கதவுகளை அவன் திறக்கிறானா இல்லையா என்று பார்ப்போம். தம்பி, கடைசியா சொல்றேன், நீ திறந்துதான் ஆகணுமா? எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. எங்கே அந்த கதவுகளை கொஞ்சம் காமிங்க. சரி, உன் விதியை யாரால் மாற்ற முடியும்? தம்பி, மீண்டும் யோசித்துக்கொள். பார்த்தாயா கதவுகள் எப்படி பெரியதாக இருக்கிறது? உன் கைகள் பத்திரம் அப்பா, எந்த பிரச்சனையும் இல்லை. இதை நான் திறந்துட்டு அடுத்து உங்கள்கிட்ட பேசுறேன். ஐயோ பாவம், இந்த பையனுடைய கைகள் உடைய போகிறதா இல்லை என்றால் கைகள் வெட்ட போகிறோமா என்று தெரியவில்லையே. என்ன அரசரே, கதவை தாழ்பால் கூட போடவில்லை? என்ன, கதவை திறந்து விட்டானா? அது மட்டும் இல்லாமல் தாழ்பால் கூட போடவில்லையா? இதற்கு ஒரு போட்டி வேறு. இந்த அரசனை என்னவென்று சொல்வது? அமைச்சரே, நாம் பேசியபடி இவருக்கு நாட்டில் ஒரு பங்கை கொடுத்து விடுங்கள். ரொம்ப நன்றி அரசரே, மிகுந்த சந்தோஷம். சென்று வாருங்கள். என்ன அமைச்சரே, அவன் கோட்டையின் கதவுகளை திறந்ததிலிருந்தே உங்கள் முகம் வேறுபட்டிருக்கிறதே. இங்க பாரு, அண்ணங்கிறதுனால நீ ராஜாவா இருக்க, தம்பிங்கிறதுனால நான் அமைச்சரா இருக்கேன். இப்படியே நீ அசால்ட்டா ஒண்ணுமே இல்லாத ஒரு கதவை திறந்ததுக்கு எங்க அப்பன் சொத்தெல்லாம் கொடுத்துட்டு இருக்க. இப்ப அவன் என்னத்தை கிழிச்சிட்டான்னு அவனுக்கு கொடுத்த?
இல்லடா தம்பி, அவனோட தன்னம்பிக்கைக்கு தான் நான் பரிசு கொடுத்தேன். தன்னம்பிக்கையா? அது உன்னிடம் எப்பொழுதோ இருந்தால் நீயும் அரசனாகி இருப்பாய். <laughs> அவரை இவன் போக்கும் புரியல, தன்னம்பிக்கை கிண்ணம்பிக்கைன்னு சொல்லி உயிரை வாங்குறான். என்னை பொறுத்தவரை மக்களுக்கு தன்னம்பிக்கை ரொம்பவே முக்கியம். தன்னம்பிக்கையே இருந்தா உலகத்துல எதனாலும் சாதிக்கலாம், என்னவானாலும் மாறலாம். உண்மையாவே கோட்டையோட கதவுகளில் தாழ்பால்கள் போடவே இல்லை, திறந்துதான் இருந்தது. நிறைய பேர் வந்தாங்க. கை இழந்துருவோமோ தோத்துருவோமோ அப்படின்னு பயந்து முயற்சிக்காமலே போயிட்டாங்க. ஸோ முயலாமை என்றைக்குமே வெற்றி பெறாது.